அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நிறைய நண்பர்களுக்கு நமது பதிவு வருவதில்லை என்று சொன்னாங்க. மறக்காமல் உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். வைகாசி அமாவாசை அப்படிங்கிறது சிறப்பாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய விரதங்களில் ஒன்று. பொதுவாக அமாவாசை திதி, பௌர்ணமி திதி ரெண்டுமே இயற்கை நிகழ்வுகளில் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படும். இந்த ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிறது ரெண்டுக்குமே அதிகம் எப்போவுமே. அமாவாசை திதியை பொறுத்தளவு முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்ததாக நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். முன்னோர்களை வழிபட அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த அமாவாசை திதியை சொல்லலாம். அந்த வகையில் வைகாசி மாதம் வருகின்ற அமாவாசை அப்படிங்கிறது இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை காலை பதினொன்று முப்பதுக்கு ஆரம்பிக்கின்றது. இருபத்தி ஏழாம் தேதி அதே காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள் வரையிலும் நீடித்திருக்கிறது. இதுதான் அமாவாசை திதி. இதில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த திதியில் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். ரொம்ப முக்கியமாக பார்த்தோம்னா அது இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு முழு பெரும்பாலும் நேரம் இருக்கிறனால அன்றைய தினம் அமாவாசை விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். காலையிலேருந்து உபவாசமாக இருந்து முன்னோர்களை மனசில் நினச்சி நம்ம விரதம் இருந்து அவர்களுக்கு படையல் போட்டு சாமி கும்பிடலாம். சில பேர் வந்து ஆற்றங்கரைக்கு போய் அல்லது கடற்கரைக்கு போயிட்டு தர்ப்பணம் கொடுப்பாங்க பெரியவங்களுக்கு. ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட. இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னா இந்த அமாவாசை திதியில காகத்துக்கு சாப்பாடு வைக்கலாம், தயிர் எள் கலந்து வைக்கலாம். அப்படி இல்லையா மாட்டுக்கு வந்துட்டு அகத்திக்கீரை வந்து வாங்கி தர்றது, அப்படி இல்லைன்னா வாழைப்பழம் வாங்கி தர்றது நல்லது. அதுக்காக அருகாமையில் இருக்கக்கூடிய மாடுகளுக்கு நாம கொடுக்கக்கூடாது, அவர்களுடைய உரிமையாளரிடம் கேட்டுவிட்டு கொடுக்கலாம். இல்லைன்னா கோசாலைக்கு போய் அங்கே இருக்க மாடுகளுக்கு நீங்கள் இந்த தானத்தை கொடுக்கலாம். ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்க வல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கிரிவலம் வர்றது இந்த நேரத்தில் அமாவாசை கிரிவலம் வர்றது அப்படிங்கிறதும் சிறப்பு. சித்தர் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். ஏன்னா இந்த அமாவாசை திதிகளில் நம்ம தியானம் செய்கிறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அதனுடைய ஆற்றல் பல மடங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா உணர முடியும் அந்த ஆற்றல்களை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே அமாவாசைக்கு முன்னொரு நாள் பின்னொரு நாள் அந்த ஆற்றலை நிறைய உணரலாம் அப்படின்னு சொல்லப்படும். அதனால சித்தர் ஆலயங்களுக்கு போய் தியானம் செய்யுங்க, கண்டிப்பாக அந்த தியானம் சித்திக்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. எல்லாத்துக்கும் மேலே அமாவாசை விரதம், அமாவாசை வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது. பித்ருக்களுக்கு வழிபாடு செய்யறது ஒரு வகை. அதை தாண்டி ரொம்ப முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வதோடு சேர்த்து குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அற்புதமான விஷயம் இந்த அமாவாசை திதியில. அமாவாசை திதியில காவல் தெய்வ வழி வழிபாடு இருக்கு இல்லையா? இப்போ நம்ம காவல் தெய்வங்களாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமியாக இருக்கலாம், முனியப்ப சுவாமியாக இருக்கலாம், சங்கிலி கருப்பண்ண சுவாமியாக இருக்கலாம். இந்த மாதிரி நம்மளுடைய தெய்வங்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னா இந்த அமாவாசை திதியை வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்க.
அப்போ அதனுடைய ஆற்றலை, இறைவனுடைய ஆற்றலை நம்மால் உட்கிரகிக்க முடியும் அப்படிங்கிறது அதில் உள்ள சூட்சமமான விஷயமும் கூட. நீங்கள் அருகாமையில் எந்த ஆலயம் இருந்தாலும் சரி, அந்த ஆலயத்திற்கு சென்று நல்லெண்ணெய் விளக்கு போட்டு வழிபாடு செய்து வரலாம். அல்லது மாவிளக்கு போட்டு நீங்கள் வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த அமாவாசை திதியில செய்கின்ற அன்னதானம் அப்படிங்கிறது பல மடங்கு புண்ணியத்தை பெற்றுத்தரும், பல மடங்கு புண்ணியத்தை பெற்றுத்தரும். மறந்து விடாதீர்கள். அதனால உங்களால் முடிஞ்சா ஒருவருக்கோ இருவருக்கோ இயலாதவர்களுக்கு உணவை தானமாக வழங்குங்கள். அதையும் நான் செய்கின்றேன் என்றெல்லாம் செய்ய வேண்டாம். முன்னோர்களுடைய பெயர்களை சொல்லியோ அல்லது குலதெய்வத்தினுடைய பெயர்களை சொல்லியோ செய்கின்ற தான தர்மம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அது புண்ணியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. ரொம்ப அற்புதமான நாள், ரொம்ப அற்புதமான நாள். நம்ம இப்போ சொன்ன மாதிரி இதில் ஏதேனும் ஒன்று நம்மளால் செய்ய முடியும். இல்லை கடன் தீர்க்கணும்னு நினச்சா இந்த அமாவாசை திதியில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் நம்ம வாங்கிய கடனில் ஒரு பகுதியை திருப்பி செலுத்தும் பொழுதும் நமக்கு அந்த கடன் விரைவில் அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய சூட்சமங்கள் இருக்கிறது அமாவாசை திதியில். வைகாசி அமாவாசை இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் ஏதேனும் ஒன்று உங்களால் செய்ய முடிஞ்சதுன்னா செய்து அதனால் பலனடையுங்கள். கண்டிப்பாக அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.